aswesuma தொடர்பிலான ஒரு விசேட செய்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்று பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி சனிக்கிழமை இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்காக வீடு பார்க்க வருகின்ற அதிகாரிகளில் விசேடமாக இம்முறை பிரதேச செயலகங்களில் இருக்கின்ற உங்களுடைய பிரதேசத்துக்கு பொறுப்பான கிராம சேவகர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால் வாரார். அதாவது உங்களுடைய வீடுகளுக்கு வந்து கிராம உத்தியோகத்தர் தரவுகளை வந்து சேகரிக்கிற பணியில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்தில் ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கு. அதாவது அஸ்வெசும வேலை திட்டத்தில் இருந்து விலகி தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட போவதாக ஐக்கிய கிராமிய உத்தியோகத்தர்கள் சங்கம் தீர்மானித்திருப்பதாக இப்போது செய்தி வெளியாகி இருக்கிறது. ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கத்தினுடைய தலைவர் நந்தன ரணசிங்க இதனை வந்து அறிவித்திருக்கிறார். அஸ்வெசும வேலை திட்டத்தில் பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகிறது. அவங்க சொல்றது உண்மைதானே? பல்வேறு குறைபாடுகள் அஸ்வெசும வேலை திட்டத்தில் இருக்கு அப்படிங்கிறது உண்மை. இப்போதான் இந்த அதிகாரிகளுக்கு இது விளங்கி இருக்கு போல இருக்கு. எனவே கிராம உத்தியோகத்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த அஸ்வசுமையில நிறைய குறைபாடுகள் இருக்கிறனால அதை வந்து நிவர்த்தி செய்யணும் முதலாவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே அதனை நிவர்த்திப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஐக்கிய கிராமிய உத்தியோகத்தர் சங்கத்தினுடைய தலைவர் நந்தன ரணசிங்க வலியுறுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. எனவே ஒரு வேலை நிறுத்த போராட்டத்தை தற்போது நடத்தப் போகின்றார்கள் கிராம உத்தியோகத்தர்கள். எனவே இவ்வாறான ஒரு வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றால் இந்த இரண்டாம் கட்டத்தில் வீடு பார்க்கின்ற செயற்பாடு தடைப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். ஆக மொத்தத்தில் இதனால் பாதிக்கப்படுறது பொதுமக்கள் மட்டும் அப்படிங்கிறது உண்மை. இப்படி ஒரு வேலை நிறுத்தம் நடைபெறுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவும் தாமதமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. எனவே நிறைய பேர் எங்களோட வீடுகளை பார்க்க வரலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்படி வராமல் இருக்கிறதுக்கு காரணம் இவ்வாறான ஒரு வேலை நிறுத்தத்துக்கு அவங்க தயாராகிறனாலேயே கூட இருக்கலாம். எனவே இந்த செய்தியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. இது பற்றிய மேலதிகமான தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவர்களோடும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு அஸ்வெசும காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.